அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. காலையில் ரெண்டரை சாயங்காலம் ரெண்டரை கண்ணுக்கு போகவே அஞ்சு லிட்டர் பால் கறக்குங்க. மயிலை காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. நல்ல ரெட்டத்தமிழில் ரெட்டநாடி உடம்புல நல்ல மடிகால் சுத்தத்தில் வாழை இறக்கத்தில் எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தரமான மயிலை மாடு. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். பொறுமையாக இருக்கும். நல்ல ஹெவி சைஸில் இருக்குதுங்க. நல்ல காம்போர்ஸோடு இருக்குது. விற்பனை விலை அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. காங்கைங்கன்று போடுறதுக்குங்க நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கும் கறக்கிறதுக்கும் உத்தரவாதம் உண்டு. நீங்கள் நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். கன்று போட்டு பாலுக்கு தொந்தரவாக இருந்ததுன்னா அதிகபட்சம் ஒரு வாரத்திற்குள்ளாக ஒரு முதல் மூன்று நாள் நாலு நாள் வந்து சின்ன சின்ன நகர்வுகள் கண்டிப்பாக இருக்க தான் செய்யுங்க. சீம்பால் மாறுற வரைக்கும் அந்த காம்பில் வந்து நம்ம மெட்டி இழுக்கும் பொழுது சீம்பாலோட கெட்டித்தன்மை அதிகமாக இருக்கனால சின்ன நகர்வுகள் இருக்குங்க. மூணு நாலு நாளுக்கு அப்புறமும் தொந்தரவாக இருக்குதுன்னா ஒரு ஒரு வாரத்திற்குள்ளாக எங்களுக்கு வீடியோவாக எடுத்து அனுப்புங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வேறு மாடு மாற்றி கொடுக்குறோங்க. இந்த மாடு சந்தை மதிப்பாகவே ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் விற்குங்க. அந்தளவுக்கு நல்ல வெயிட்டு கணத்தில் இருக்குது. நல்ல ரெட்டத்திமில் ரெட்டநாடி உடம்பு, நல்ல மடிகால் சுத்தம், அதே சமயம் அதிக கறவையும் இருக்குதுங்க. காங்கை மாட்டில் நல்ல பால் வர்க்கமான மாடு தேடுறீங்க, இலை மாடாக வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாமுங்க. கொம்பு அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா முன்கொம்பு மாடுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா கொக்கித்தலை மாடுன்னு சொல்லுவாங்க. அது பிறந்ததுலேருந்து அதே மாதிரியான கொம்பு அமைப்பில் இருக்கனால நம்ம எதுவும் கை வைக்கலைங்க. நல்ல மாடு, நல்ல மடிவால் சுத்தம், நல்ல குணத்துலையும் இருக்குது. விலை அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்க சொல்லுங்கள். எப்போ வேணாலும் நம்ம பதிவுகளையும் பதிவில் இருக்கக்கூடிய விளக்கத்தையும் முழுமையாக கேட்டுட்டு அட்வான்ஸ் பண்ணலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தமான கன்றுகள், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. இரண்டு கன்றுகளுக்கும் வயசு வந்து பார்த்திங்கன்னா வலதுபுறம் இருக்கிற கண்ணுக்கு மூணு மாதம், இடதுபுறம் இருக்கிற கண்ணுக்கு நாலு மாதம். இடதுபுறம் இருக்கிற கண்ணுக்கு பால் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. வலதுபுறம் இருக்கிற கண்ணுக்கு நம்ம வந்து பால் இருந்தால் ஒரு ரெண்டு மாதம் ஊட்ட வைக்கலாம், இல்லைனாலும் ரெண்டையும் தவிடு வச்சு கூட வளர்த்திக்க முடியுங்க. ஜோடியாக காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுகள் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக லோ பட்ஜெட் கன்றுகளாக வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். இந்த ஜோடியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. ரெண்டு கன்றும் சேர்த்து இருபத்தோராயிரம் ரூபாய்ங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. ரெண்டுமே நல்ல மாடுகளுக்கு பிறந்த தெளிவான கன்றுகள். பால் இருந்தாலும் வளர்த்திக்கலாம், பால் இல்லைனாலும் வளர்த்திக்கலாம். காங்கேயம் கன்றுகள் வளர்க்கணும், சுழி சுத்தமாக நல்ல கன்றுகளாக வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு பண்ணி வாங்கலாம். விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்கறதுங்க மூணாவது ஈத்து பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. எட்டு மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. ரெண்டு ரெண்டரை அஞ்சு லிட்டர் பால் தெளிவாக கறக்குங்க. மயிலை காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப பொறுமையான மாடு, பெருவெட்டு மாடுங்க. ரெட்டத்தை முழு ரெட்டநாடி உடம்பு, நல்ல மடிகால் சுத்தம், கறவைக்கு ஒழுக்கம், எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. உங்களுக்கு காங்கை மாடு வேணும், நல்ல ஹெவி சைஸில் வேணும், குணவனமாக வேணும், சுழி சுத்தமாக வேணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கணும், ஆண்கள் பெண்கள் கறக்கணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. மூணாவது ஈத்துங்க, ஹெவி சைஸ் மாடு, எட்டு மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. நல்ல குணத்தில் இருக்குதுங்க. நல்ல பெருவெட்டாகவும் இருக்கும். யார் வேணாலும் பிடிச்சி யார் வேணாலும் கறக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பல்லு கடை முளைப்பில் இருக்குது. விலை ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. இந்த மாடும் சந்தை மதிப்பாக ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் விற்குங்க. அந்தளவுக்கு நல்ல வெயிட் கணத்தில் இருக்குது. காங்கை மாடு வாங்கி வளர்க்கணும், அதிக கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடா, நல்ல குணமான மாடா, சுழி சுத்தமான மாடா, கால் அணைக்காத மாடா வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பார்த்து தேர்வு பண்ணி எடுத்துக்கலாமுங்க. நம்ம சொல்கிற உத்தரவாதங்கள் மாற்றம் இருந்ததுன்னா கண்ணு போட்டு ஒரு வாரத்திற்குள்ளாக எங்களுக்கு வீடியோவாக அனுப்புங்க. கட்டாயமாக உங்களுக்கு வேறு மாடு மாற்றி கொடுக்குறோங்க. காங்கைங்கன்று போடுங்க. நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்கிறதுங்க இரண்டு மாதங்களான சுழி சுத்தமான ஜோடி காராம்பசு காளை மற்றும் கிடாரி கன்றுகள்ங்க. வலதுபுறம் இருக்கிறது கிடாரி கன்று, இடதுபுறம் இருக்கிறது காளைக்கன்று. இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க. ரெண்டுமே நல்ல மாடுகளுக்கு பிறந்த ஜோடி கன்றுகள்ங்க. ஜோடியாக காராம்பஸில் காளைக்கன்னும் கிடாரி கன்னும் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். உங்களிடம் கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருந்து ஒரு ரெண்டு டு மூணு மாதம் பால் ஊட்ட வைக்க முடியும்னா தாய் மாட்டில் கன்றுகள் எப்படி ஊட்டி வளருமோ அதே மாதிரியான ஊக்கத்தில் கொண்டு வந்துடலாம். மரச்சக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்கு வந்து ஒரு நூறு கிராம் அல்லது இரநூறு கிராம் முதல் நாள் இரவு ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் அந்த புண்ணாக்கு தண்ணி கன்றுகள் ரெண்டுக்கு நடுவாண்டு அப்படியே வச்சிங்கன்னா அந்த புண்ணாக்கோட வாசத்துக்கு தண்ணி குடிச்சிக்குங்க. குடல் புழு நீக்கம் முறையாக பண்ணிக்கிட்டு கன்றுக்கு வந்து ஒரு கலப்பின மாட்டில் வேலைக்கு ஒரு அரை லிட்டர் ஊட்ட வச்சுட்டு புண்ணாக்கு தண்ணி எப்படி கூட வச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் கூட இளைக்காமல் தெளிவாக எப்படி இருக்குமோ அதே மாதிரி வந்துடும். விற்பனை விலை இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. காங்கேயத்தில் ஜோடியாக மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத காராம்பசு காளை மற்றும் கிடாரி கன்று தேவைப்பட்டதுன்னா வாங்கிக்கலாமுங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேலேயே நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டு நேரில் போய் பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள், பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. அதில் திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டான்னா அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரம் எங்களுக்கு கால் பண்ணி சொல்லி உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கோங்க. ஒரு நாள் கழித்து அடுத்த நாள் வண்டியில் ஏற்றும் பொழுது இல்லை வண்டியில் போயிட்டுருக்கும் பொழுது ஏதாவது ஒரு சூழல் சொல்லி வேண்டான்னு சொல்லும் பொழுது தான் நம்ம அந்த மாடு கன்றுகளை மீண்டும் மறுபதிவாக போட்டு விற்பனை செய்கிறதுல நிறைய சிரமங்கள் இருக்குதுங்க. ஏன்னா நீங்கள் ஒரு முறை அட்வான்ஸ் கட்டிட்டாலே உங்களுக்கு பின்னாடி அழைக்கக்கூடிய நண்பர்கள் அனை அனைவருக்குமே அந்த மாடு கன்று வித்தாச்சுன்னு நம்ம சொல்லிடுறோம். மீண்டும் அதை மறு மறுபதிவாக கொண்டு வரும்போது அவங்க கால் பண்ணி நம்மகிட்ட சங்கடப்படுறாங்க. நம்மளால் வந்து நல்ல பொருளை கூட மீண்டும் மறுபதிவாக போட்டு விற்க முடியாத சூழல் இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணா நீத்துங்க, பல்லு கடை முளைப்புங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா நாலு மாதம்ங்க. மயில மாடு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஒன்றரை மூன்றரை லிட்டர் பால் கறந்துருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ரொம்ப பொறுமையான மாடு, நல்ல கூர்வரான மாடு, கொஞ்சம் இளைப்பாக இருக்குது. அதை தவிர்த்து எந்த குறையும் கிடையாது. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. மூணா நீத்து நாலு மாதம் சினைங்க, பல்லு கடை முளைப்பு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு ரெண்டு ஒன்றையும் கறக்கும். மயில காலைக்கு என்ன சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. விற்பனை விலை வந்து முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாம். செனைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது, காங்கைங்கன்று போடும். லோ பட்ஜெட்டில் ஒரு காங்கை மாடு வாங்கி வளர்க்கணும், நல்ல கூர்வாரான மாடாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி எருமை காளை மற்றும் கிடாரி கன்றுகள்ங்க. இடதுபுறம் இருக்கிறது கிடா கன்றுங்க, வலதுபுறம் இருக்கிறது கிடாரி கன்றுங்க. கிடாரி கன்றுக்கு ஆறு மாதம் வயசு, கிடா கன்றுக்கு ஒரு ஏழு மாதம் வயசுங்க. ரெண்டும் ஜோடியாக தென்னந்தோப்புக்குள்ள மேய்ச்சலுக்கு அவிழ்த்து விடுறதுக்கு நல்ல தெளிவான கன்றுகள். ரெண்டும் நல்ல மாடுகளுக்கு பிறந்த கன்றுகள்ங்க. ரெண்டுக்குமே வந்து குடல் புழு நீக்கத்திற்கு தோல் ஊசி நம்ம போட்டுட்டோங்க. அதனால் நீங்கள் வந்து தோல் ஊசி போடணுங்கிற அவசியம் கிடையாது. ரெண்டுமே தெளிவான கன்றுகள். ஜோடி எருமை காளை மற்றும் கிடாரி கன்றுகள் வாங்கி வளர்க்குறங்க வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தெளிவாக இருக்கும். இரண்டு கன்றுகளும் சேர்த்து விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கிக்கலாம். மேய்ச்சலுக்கு கொண்டு போய் தோப்புக்குள்ளே விடுறதுக்கோ இல்லை மற்ற ஒரு பத்து மாடுகள் வச்சுருக்கிறீங்க, அந்த மாடுகளினுடைய கூலங்களை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரியான கன்றுகளுக்கு போட்டு வளர்க்குறனாலும் வளர்க்கலாமுங்க. கிடா கன்றுக்கு எருமை கன்றுகளுக்கு இப்போதைக்கு வந்து நல்ல டிமாண்ட் இருக்குதுங்க. அதாவது நம்ம எங்கே வேணாலும் கொண்டு போய் எந்த சந்தையில் வேணாலும் விற்கலாம், உடனடியாக அதை வாங்கிக்கிறாங்க. ஏன்னா அதனுடைய கன்றுகளை வந்து வளர்ப்புக்கும் சரி மற்ற விஷயத்துக்கும் சரி உடனடியாக விற்கிதுங்க. அதனால் லோ பட்ஜெட்டில் ரெண்டு கன்றுகளை வாங்கி ஒரு மூணு மாதம் நாலு மாதம் மேய்ச்சிட்டு மறு விற்பனை செய்யணும்னா கூட அதற்கான தொகை உங்களுக்கு லாபமாக கிடைக்கும். குவாலிட்டியான கன்றுகள் குடல் புழு நீக்கம் நம்ம பண்ணியிருக்கிறோம். ஒன்று ஏழு மாதம், ஒன்று ஆறு மாதம், ஒன்று கிடா கன்று, ஒன்று கிடாரி கன்று. ஜோடியோட விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணா நீத்து நல்ல ஒரு கறவைத்திறன் இருக்கக்கூடிய மயிலை மாடுங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம்ங்க, கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தம்ங்க.
கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாள் ஆன செவலை கன்று, கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. நல்லா தாலி வச்சு நல்லா கறந்தால் காலையில் மூணு, சாயங்காலம் ரெண்டு டு ரெண்டரை, அஞ்சு டு அஞ்சரை லிட்டர் பால் வரைக்கும் கண்ணுக்கு போகவே கறக்க முடியுங்க. நல்ல மடியாம்போர்ஸு கண், அருமையான கன்று, செவலை கன்று, கிடாரி கன்று. ஈத்து மூணா நீத்து பத்து நாள் ஆச்சுங்க கன்று போட்டு. கால் அணைக்க வேண்டியதில்லை. பூங்காம்புங்க. மொத்தமாக ஒரு மூணு டு நாலு நிமிஷம் இருந்தால் நல்லா கறக்கிறவங்களா இருந்தால் கண்ணை அவிழ்த்து விட்டு கண்ணை பிடிச்சி கட்டிட்டு கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாமுங்க. அந்த மாதிரியான மாடு. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் நேரில் நேரில் வந்து கறந்து பார்த்தும் வாங்கலாம். அட்வான்ஸ் பண்ணுறீங்க, நேரில் வந்து கறந்து பாருங்கள். பாலுக்கு நிற்கலினாலோ ரெண்டு லிட்டருக்கு கீழே இருந்தாலும் உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. நல்ல தெளிவான மாடுங்க. அதிக கறவைத்திறன் இருக்கக்கூடிய காங்கேய மாடு, செவலை கிடாரி கண்ணோட ரொம்ப பொறுமையாக இருக்கும். வந்து கறந்து பார்த்து வாங்குறவங்க தாராளமாக ஃபோன் பண்ணி செக் பண்ணிவிட்டு வந்து கறந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க நாலு பல்லுங்க, முதல் ஈத்துங்க, கிர் கிராஸுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது நாள் ஆன காலக்கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்கணுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு மூணு, சாயங்காலம் ஒரு ரெண்டு, ஒரு அஞ்சு லிட்டர் பால் இருக்குங்க. மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தம்ங்க. கண்ணுக்கு போக குறைஞ்சபட்சம் ஒரு நாலு லிட்டர்லேருந்து அஞ்சு லிட்டர் கறவையை நம்ம கொண்டு வர முடியும். தலையீத்து நாலு பல்லு, கறவைக்கு கால் அணைக்கணும். கன்று வந்து கிராஸ் கன்று, காலை கன்று, மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தம். கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு கன்று மாடு வேணும்னு நினைக்கிறவங்க பல்லு பாக்கியில் வீட்டு தேவை பாலை பூர்த்தி பண்ணுற மாதிரி கறந்துட்டு விற்றாலும் நஷ்டம் போகாமல் வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். இன்னும் மாடு வந்து நல்ல சைஸுங்க, கொஞ்சம் உடசல், அதை தவிர்த்து ஒரு குறையும் இல்லைங்க. நாலே பல்லு, முதல் ஈத்து, கன்று காலை கன்று இருபது நாள் ஆச்சு. கறவைக்கு கால் அணைச்சிட்டா பொட்டாட்டு நிற்கும். மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தத்தில் இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்குங்க. விற்பனை விலை முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோவுக்கு வந்து உடனே நோட்டிஃபை ஆகுங்க. நன்றி, வணக்கம்ங்க.